வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். பல அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் குறைப்பு. தேங்காய் இறக்குமதிக்கு அரசாங்கத்திடம் அனுமதி கோருகிறது தென்னை கைத்தொழில் சம்மேளனம். பௌத்த பாரம்பரியத்தை பாதுகாத்து எதிர்கால சந்ததியிடம் கையளிக்க வேண்டும் ஜனாதிபதி. டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற சில மணி நேரங்களில் சீன ரஷ்ய தலைவர்கள் பேச்சுவார்த்தை. நாணய சுழற்சியில் இந்திய அணி வெற்றி. இனி விரிவான செய்திகள். சதொச நிறுவனம் இன்று முதல் பல அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது. இதன்படி 1 கிலோகிராம் நிலக்கடலையின் விலை 995 ரூபாவாகவும் 1 கிலோகிராம் சிவப்பு சீனியின் விலை 300 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்ட 1 கிலோகிராம் உருளைக்கிழங்கின் விலை 30 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 180 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 1 கிலோகிராம் சிவப்பு கௌப்பி 30 ரூபாவினால் குறைக்கப்பட்ட 765 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. இதேபோல் 1 கிலோகிராம் நெத்தலி 20 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 940 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் 1 கிலோகிராம் செத்தல் மிளகாய் 830 ரூபாவிற்கும் இறக்குமதி செய்யப்பட்ட 1 கிலோகிராம் உப்பு 230 ரூபாவிற்கும் 1 கிலோகிராம் பருப்பு 288 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதுடன் 1 கிலோகிராம் வெள்ளை சீனி 240 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்பட உள்ளது. மேலும் 1 கிலோகிராம் பாஸ்மதி அரிசியின் விலை 645 ரூபாவாக பதிவாகியுள்ளது. எதிர்வரும் 4 மாதங்களுக்குள் 200 மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்குமாறு இலங்கை தென்னை கைத்தொழில் சம்மேளனம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. தேசிய வர்த்தக சபை கேட்போர் கூட்டத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தார். தற்போது நாட்டில் நிலவும் தேங்காய் தட்டுப்பாட்டிற்கு முக்கிய காரணம் உரவிலை அதிகரிப்பு என இலங்கை தென்னை கைத்தொழில் சம்மேளனத்தின் தலைவர் ஜெயந்த சமரகோன் கூறுகிறார். தேங்காய் சார் பொருட்கள் ஏற்றுமதி தொழில் துறைக்கு தேவையான தேங்காய் கையிருப்புகளை உடனடியாக இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அவ்வாறு நடவடிக்கை எடுக்காவிடின் நாடு சுமார் $1 பில்லியன் வருவாயை இழக்க நேரிடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் மாதாந்திர தேங்காய் தேவை 250 மில்லியன் என்றும் அதில் 150 மில்லியன் தேங்காய்கள் உள்நாட்டு நுகர்வோருக்கும் 100 மில்லியன் தேங்காய்கள் தொழில்துறைக்கும் நடத்தப்படுவதாகவும் கூறினார். நடைமுறை சட்டங்களினால் மாத்திரம் நாடொன்று முன்னோக்கி செல்ல முடியாதெனவும் நாட்டின் பாரம்பரியம் மிக முக்கியமான அம்சமாகும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இலங்கை பௌத்த மதத்தின் அடிப்படையில் கட்டியெழுப்பப்பட்ட பாரம்பரியத்தின் ஊடாக சிறப்புக்குரிய பணியை ஆற்றியிருப்பதாகவும் அந்த பாரம்பரியத்தை பாதுகாத்து எதிர்கால சந்ததிகளிடம் பாதுகாப்பாக கையளிக்க வேண்டியது அனைவரினதும் பொறுப்பாகும் என்று ஜனாதிபதி தெரிவித்தார். இலங்கை ராமண்ய பீடத்தின் 74வது உபசம்தா அரச நிகழ்ச்சியை நடத்துவது தொடர்பில் ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை குறிப்பிட்டார். பௌத்த மதத்திற்குள் காணப்படும் முக்கிய நிகழ்ச்சியான உபசம்தா நிகழ்ச்சியின் வரலாற்று முக்கியத்துவத்தை இதன் போது நினைவு கூர்ந்த ஜனாதிபதி, உபசம்தா முறை தடைப்படுவது முழு பௌத்த அமைப்பினதும் சிதைவாக அமையும் என்று இந்த வரலாற்று பாரம்பரியத்தை பாதுகாத்து கௌரவத்துடன் முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் எனவும் தெரிவித்தார். இலங்கை ராமண்ய பீடத்தினால் நடத்தப்படும் உபசம்தா தேசிய நிகழ்ச்சி 2025 ஜூன் 30ஆம் திகதி முதல் ஜூலை 5 வரையில் விஜிதபுர பழுகஸ்வெவ புண்ணியவர்த்தனாராம விகாரையை மையப்படுத்தி உதகு கேப்ப சீமாலயக்காவில் நடத்தப்பட உள்ளது. 250க்கும் அதிகமான இளம் பிக்குகளுக்கான உபசம்தா நிகழ்ச்சி அரசாங்க அனுசரணையுடன் நடைபெறவுள்ளது. பௌத்த மத பாரம்பரியத்தை பாதுகாப்பதன் ஊடாக சமூக மலர்ச்சியை ஏற்படுத்தலாம் என்றும் இவ்வாறான மத நிகழ்ச்சிகளை நடத்துவதன் மூலம் சமூகத்தின் மலர்ச்சியை மேலும் வலுப்படுத்தலாம் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற சில மணி நேரங்களின் பின்னர் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஆகியோர் காணொலி மூலம் கலந்துரையாடியுள்ளனர். சுமார் 1.5 மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த இந்த காணொலி அழைப்பில் இரு நாட்டு தலைவர்களும் டிரம்பின் நிர்வாகத்துடனான தங்கள் வருங்கால தொடர்புகள் குறித்து கலந்துரையாடியுள்ளனர். அத்துடன் இருதரப்பு உறவுகளை உயர்ந்த மட்டத்திற்கு கொண்டு செல்வதாகவும் இதன்போது அவர்கள் உறுதியளித்துள்ளனர். வெளிப்புற நிச்சயமற்ற தன்மைகளை எதிர்கொண்டுள்ள நிலையில் பெய்ஜிங் மற்றும் மெஸ்கோவின் மூலோபாய ஒருங்கிணைப்பை ஆழப்படுத்தவும் பரஸ்பர ஆதரவை உறுதிப்படுத்தவும் நியாயமான நலன்களை பாதுகாக்கவும் முன்வருமாறு விளாடிமிர் புடினுக்கு ஷி ஜின்பிங் அழைப்பு விடுத்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவும் சீனாவும் நட்பு, பரஸ்பர நம்பிக்கை மற்றும் ஆதரவின் அடிப்படையில் உறவுகளை வளர்த்து வருவதாக ஷி ஜின்பிங் கூறியுள்ளார். சர்வதேச விவகாரங்களில் ரஷ்யா மற்றும் சீனாவின் கூட்டு பணி ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறது எனவும் இதன்போது அவர் குறிப்பிட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இனி விளையாட்டு செய்திகள். இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதலாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி இன்று இடம்பெறுகிறது. கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் இடம்பெறும் குறித்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இந்திய அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளது. இதன்படி இங்கிலாந்து அணி முதலில் துடுப்படுத்தாட உள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.